இந்த tamilnadu மக்களை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு அம்மாவின் ஆன்மாவின் ஆசியோடு, புரட்சித் தலைவர் ஆசியோடு களத்தில் நிற்கிறாரு. நீங்கள் சாதனை சொல்லி கேளுங்க. இப்போ தேனி மாவட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? இப்போ நாங்கள் சாதனை சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வீரப்பா டிடிவின்றதை மட்டும், நம்பியார் டிடிவின்றதை மட்டும் யாரும் மறைக்க முடியாது. அந்த ரகசியத்தை எங்களுக்கு தான் தெரியும். அதனால் நீங்கள் யாரும் மறைக்க முடியாது. இப்போ நாங்கள் வந்து தென் tamilnadu டில் எத்தனை தொகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 தொகுதிகளில் அதிமுக 9 இடங்களில், நம்ம விருதுநகர் பார்லிமெண்ட்டில் தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தவப்புதல்வன் விஜய பிரபாகரன் கொட்டுமுரசு சின்னத்தில் நிற்கிறார். ஆக இந்த 10 தொகுதியில் நாங்கள் வலிமையோடு இருக்கிறோம். ஆனால் திமுக நீங்கள் பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி, தூத்துக்குடி இந்த 3 தொகுதிகளை தவிர சிவகங்கையை கூட்டணி கொடுத்துட்டாங்க, விருதுநகரை கூட்டணி கொடுத்துட்டாங்க, திருநெல்வேலியை கூட்டணி கொடுத்துட்டாங்க, கன்னியாகுமரியை கூட்டணி கொடுத்துட்டாங்க, மதுரையை கூட்டணி கொடுத்துட்டாங்க, திண்டுக்கல்ல கூட்டணி கொடுத்துட்டாங்க. ஏன்? பொதுவாக ஒரு கட்சி கூட்டணிக்கு எப்படி ஒதுக்குவாங்க? அந்த தொகுதி பலவீனமாக இருந்தால் தான் அங்கே போடுவாங்க. இப்போ தேனி தொகுதியில் தங்கத்தமிழ் செல்வனை நிறுத்தி இருக்கிறாங்க. அவருக்கு தோல்வி உறுதி. ஏன்னா அவர் முதல்ல வந்து எந்த கட்சியில் இருக்காருன்னு மக்களுக்கு குழப்பம் இருக்குது, தொண்டர்கள் குழப்பம் இருக்குது. ஆகவே வெற்றி நாங்கள் வருவோம். 133 தேர்தல் வாக்குறுதியில் மக்களிடத்தில் கொண்டு போய் சேருவோம். எங்களோட தோள்மையில் தோள் கொடுத்து துணை நிற்கிறவங்க அவர் தான். நாகரிகமாக பேசணும் யாராக இருந்தாலும். தேர்தல் பிரச்சாரத்தில் மக்கள் முகம் சுளிக்கிற மாதிரி பேசக்கூடாது. நரம்பில்லாத நாக்கு, எதை வேணாலும் பேசலாம்னு சொன்னால் எங்களுக்கு அதை விட பேச தெரியும். உங்ககிட்ட நாங்கள் பயிற்சி பெற்றோம், உங்ககிட்ட நாங்கள் பாடம் கற்றுருக்குறோம். உங்கள் மருமுகமும் தெரியும், உங்கள் மர்ம முகமும் எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த தேர்தலில் இன்றைக்கு நீங்கள் எடப்பாடியை வந்து நாங்கள் இல்லாமல் ஆக்கிடுவோம், சொல்லாமல் ஆக்கிடுவோம்னா இந்த வாய்ஸ் அவுடால் முதல்ல குறைங்க. நீங்கள் வீணாக போனதே இந்த வாய்ஸ் அவுடானால தான். இதை ஒரு சாமானிய அதிமுக தொண்டனா 2 தலைமுறையாக இந்த இயக்கத்தில் உழைக்கிற அந்த உரிமையோடு சொல்கிறேன். டிடிவி தினகரன் அவர்களே, இனியும் நீங்கள் எங்களை நாவடக்கம் இல்லாமல் எங்கள் புரட்சி தமிழர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சரை நீங்கள் விமர்சனம் செய்வீர்களானால், அதிமுக தொண்டர்களை நீங்கள் விமர்சனம் செய்வீர்களானால், ஒரு மடங்கு நீங்கள் விமர்சனம் செய்தால் 1000 மடங்கு உங்களை திருப்பி அடிப்போம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்பதை எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறேன்.
இதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
அதான் தடா பெரியசாமி சேர்ந்திருக்காருல்ல, கூடிய சீக்கிரத்தில் அண்ணாமலையே சேர்ந்தாலும் சேருவார். இல்லை, அவருக்கு வந்து நீங்கள் இது வந்து அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், நடப்பு என்ன, உண்மை நிலவரம் என்ன, கள நிலவரம் என்ன எல்லாத்துக்கும் தெரியும். இதே அவர் தான் என்ன சொன்னார், தற்கொலைக்கு சமானன்னார். எங்களை தற்கொலை பண்ண சொல்றீங்களா? பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் சேர்ந்தா தற்கொலை பண்ண சொல்றீங்களா? நோட்டாவோட வந்து கீழே வாங்குற கட்சியோட போய் நாங்கள் கூட்டணி சேர்றோமா? சொன்னது யாரு? டிடிவி. சொன்ன நாக்கு யாருது? டிடிவி நாக்கு. அதுக்கு முதல்ல அவரை பதில் சொல்ல சொல்லிட்டு யோக்கியனா வந்து பிரச்சாரத்தை பண்ண சொல்லுங்க. அவர் பக்கத்தில் நின்று வேட்புமனு கொடுத்தார்ல ரவீந்திரநாத், அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அவர் சொல்றாருல கள்ள உறவு சொல்றாருல, இன்னைக்கு தேர்தல் களத்துல எடப்பாடியாரா ஸ்டாலினா?
களம் அப்படி அமைஞ்சிருக்கு. சொல்லுக்கு சொல் ஒவ்வொரு மேடையிலையும் அவங்களுடைய முகத்திரையை கிழிச்சு, கையாலாகத்தனத்தை கிழிச்சு, மக்கள் விரோத போக்கை கிழிச்சு, இந்த நாடே பற்றி எறிகிற போது பிடியில் வாசித்த நீரோ மன்னன் ஸ்டாலின் என்று விமர்சனம் செய்த முதுகெலும் உள்ள, மன தைரியம் உள்ள, மன உறுதி உள்ள ஆண்மகனாக, சிங்க மகனாக, தாய் தமிழ்நாட்டின் தலைமகனாக இருக்கிற ஒரே களத்துல ஒரே வந்து பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.